இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் சப்பாத்தி தாங்க பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இதில் ரெண்டு கப்புக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாவை பாருங்கள், மாவை நல்லா கலந்து விட்டா பிறகு இந்த மாவோட பதம் இந்த அளவுக்கு இருக்குங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக பிசைஞ்ச வேண்டாம், ரொம்ப நெழு நெழுன்னு பிசைய வேண்டாங்க. ஓரளவுக்கு மிதமாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாவை இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கிட்டு இதில் பத்து பாதாம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அடித்து எடுத்துகிட்டு இது கூடவே கொஞ்சமாக முந்திரி குருணை சேர்த்துக்கிறேங்க. என்கிட்ட முந்திரி குருணை இருக்கிறதுனால நான் முந்திரி குருணை ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட முழு முந்திரி பருப்பாக இருந்தால் ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரெண்டையும் நான் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தேங்காவை எடுத்து நல்லா தேங்காய் பூவை அடித்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம அடித்து வச்சுருக்கிற பாதாம் முந்திரி பருப்பு அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நான் கலந்து விட்டுட்டு பார்த்தேன், கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்துச்சு. அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ மாவை பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்தளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதிலேருந்து ஒரு மீடியம் சைஸ் உருண்டை எடுத்துகிட்டு கொஞ்சமாக கோதுமை மாவு மேலே தூவி விட்டுட்டு நம்ம இதை உருட்டிக்கலாங்க. நல்லா எலசாக, ரொம்ப எலசாக உருட்ட வேண்டாம், ஓரளவுக்கு உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா உருட்டி எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பாதி அளவுக்கு மட்டும் மடித்து விட்டுக்கலாங்க. நல்லா ஓரங்கள் வந்து ஒன்று போல் இருக்கிறாப்புல நல்லா மடித்து விட்டுக்குங்க. இப்போ ஒரு ஃபோர்க் வச்சு ஓரங்களை நல்லா இந்த மாதிரி அமுத்தி விட்டுருங்க. பாருங்கள், அப்போ தான் நம்ம உள்ளே வச்சுருக்கிற ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராமல் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு டிசைன் கொடுத்தது போல் இருக்கா. இதே போல் இன்னொரு சப்பாத்தியும் உருட்டி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துகிட்டு இதில் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கலாங்க. இந்த ஓரங்களில் வந்து ரொம்ப இந்த ஸ்டஃபிங் உள்ளே வந்துடக்கூடாது, கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்டுக்குங்க.
இப்படி உள்ளே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மடக்கிக்கலாம். அதே போல் ரொம்ப முன்னாடியும் இழுத்து விட்டுறக்கூடாது, ஒன்று போல் இருக்கணுங்க. அதே போல் இந்த ஓரங்களை நல்லா அமுத்தி விட்டுக்குங்க. இது போல் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கலாங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாம். ரொம்ப சிம்மில் வைக்க வேண்டாம், ரொம்ப ஏற்றியும் வைக்க வேண்டாம். ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு மேலே ஒரு ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கலாம். நல்லா நெய் விடுங்க, ரொம்பவே வாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலைன்னா எண்ணெய் கூட விட்டு சுட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாங்க. இது போல் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு இப்போ ஸ்வீட் சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா நெய் வாசத்தோட உள்ளே வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கோடு அப்படி சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கனெக்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம், இல்லை லஞ்ச் பாக்ஸ் கூட இது போல் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே விரும்பி ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. உள்ளே நம்ம வச்சுருக்கிற அந்த பூரணத்தை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இதோடு நம்ம சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய். அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.